வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
மெய்யன்பர்களே, இன்றைய சிந்தனை கடமை தவறுவதும் கர்ம வினையே. கடமையையும் கர்ம வினையையும் ஒரு வகையில் சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. இப்படி ஒரு சிந்தனையை பொதுவாக நம்ம வேதாத்திரியத்தில் இதுவரை நானும் சிந்தித்ததில்லை, யாரும் சிந்தித்து கேள்விப்பட்டதும் இல்லை. பொதுவாக நாம் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், அறம் என்று சொன்னாலே அங்கு நாம் இரண்டு ஒழுக்க பண்பாடோடு நிற்கிறோம். ஒன்று துன்பம் கொடுக்காமல் இருத்தல் ஒழுக்கம் என்று சொல்லிவிடுகிறோம். துன்பத்தை போக்குதல் என்பதை ஈகை என்று சொல்லிவிடுகிறோம். அறம் என்பதில் ஒன்று ஒழுக்கம், ஒன்று ஈகை. இதுதான் பிரதானமாக சொல்லப்பட்டிருந்தது. maharishi அவர்கள் அறநெறி என்பதில் ஒழுக்கம், கடமை, ஈகை என்று மூன்றையும் கொண்டு வந்தார். இந்த கடமை என்பது இந்த இரண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அந்த கடமை என்பதை அதிகமாக ஆன்மீகத்தில் வற்புறுத்த வேண்டிய ஒரு அவசியம் இல்லாமல் இருந்தது. ஏனென்று சொன்னால், அதாவது இந்த ஒரு சில குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னால் பார்த்தோம் என்று சொன்னால், எல்லா மனிதர்களும் உழைப்பு என்பதில் அவர்கள் யாரும் தவறாமல் உழைக்கக்கூடிய, எல்லோரும் உழைத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை சமுதாயத்தில் இருந்தது. நமக்கு தெரிந்து நான் சிறு வயதில் இருக்கும்போது கூட உழைக்காமலேயே வாழக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை சதவீதம் மிக குறைவாக இருந்தது. பெரிய ஜமீன்தார் பரம்பரை, அந்த பண்ணையார் பரம்பரை என்று அப்படி ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அதை காண முடிந்தது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயத்தில் அது பல மடங்காக பெருகிவிட்டது.
அது பெருகுவதற்கு காரணம் வசதிகள், நிறைய வசதி படைத்தவர்கள் கூடிவிட்டார்கள், அவர்களது சந்ததிகள் அப்படி வாழ்கிறது என்று பார்க்கக்கூடியது மட்டுமல்ல, இப்பொழுது எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், அதாவது பொருள் என்பதற்கு பணம் என்பதை மையமாக கொண்ட சமுதாயமாக மாறிவிட்டதால், பணம் என்ற ஒன்று கைக்கு வந்தால் போதும் பொருள் வாங்கிக் கொள்ளலாம். அந்த பணம் என்னுடைய உழைப்பின் மூலம்தான் வர வேண்டும் என்று இல்லாமல் பிறரிடம் இருந்து நேரடியாக பறித்தோ மறைமுகமாக பறித்தோ, ரொம்ப படித்தவர்கள் கூட அந்த படிப்பினுடைய அந்த முதிர்ச்சியான அறிவை பயன்படுத்தி இன்னொருத்தர் பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிறத இவர் அக்கௌண்ட்டுக்கு எப்படி அப்படி மாற்றிக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டெக்னிக்கலா அந்த பணத்தை கைக்கு கொண்டு வருவது என்பதை அதையே அவர்கள் ஒரு உழைப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடியதாக ஆகிவிட்டது. இது உழைப்பு என்றே ஆகாது, இது திருட்டு என்றுதான் ஆகும். அப்படி பிறர் பொருளை திருடி வைத்து அதன் மூலமாக இந்த பொருளை வாங்கி அனுபவம் செய்வது என்ற ஒரு நிலை வந்துவிட்டதே, இது அந்த காலத்தில் இல்லை, இப்படியெல்லாம் இல்லை. இன்னும் சொல்ல போனால், இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நான் சம்பாரிச்சு நான் வாழுகிறேன், ஒரு குடும்பம் வாழுகிறது என்று சொன்னால் அவர்கள் என்ன உழைப்பை உழைக்கிறார்கள், எப்படி உழைக்கிறார்கள், அதுல எத்தனை பேரை அவர்கள் பாதிப்படைய வைத்து அதை இது ஒரு சூதாட்டம் என்ற அடிப்படையில் தானே செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை இப்பொழுது அதிகமாகிவிட்டது. இப்ப கடமை என்பதை நாம் எப்படி பார்க்கிறோம்? கடன் என்பது கடன் பிளஸ் my கடமை என்று maharishi சொல்வார்கள். இந்த சமுதாயத்திலிருந்து பெற்ற கடன் அதை திருப்பி செலுத்த வேண்டும். இது என்ன, இதை எப்படி சொல்லுகிறார்கள்? சமுதாயத்திலிருந்து பெற்ற உழைப்பு, இந்த பொருள் அல்ல, நாம் பெறுகின்ற பொருள், நாம் அனுபவிக்கக்கூடிய பொருள் எல்லாம் சமுதாயத்திலிருந்து பெற்ற உழைப்பு. அதை திருப்பி செலுத்த வேண்டும். எப்படி செலுத்த வேண்டும்? நாம் உழைப்பால் திருப்பி செலுத்த வேண்டும் என்று. அப்ப நாம் உழைக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த உழைப்புங்கிறது என்ன உழைப்பு? சமுதாயத்தில் பொருளை பெறுவதற்கு நாம் எப்படி பெற்றோமோ அதே போல இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ள வகையில் ஏதாவது ஒரு உழைப்பை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் அதை திருப்பி கொடுப்பதாக அர்த்தமே தவிர, இந்த சமுதாயத்தை கெடுத்து அதன் மூலமாக பொருளை பெற்று அதன் மூலமாக சமுதாயத்தின் உழைப்பை பெற்று வாழ்ந்தோம் என்று சொன்னால் அது துரோகம். இப்போ இந்த அடிப்படையில் இதை ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இன்று அறம் என்பதில் கடமை என்பது ரொம்பவும் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்துவிட்டோம். அது இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயம். இது இந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தை கொண்டு வந்த நிலை, இந்த அறிவை பெருக்குகிறோம் என்ற கல்வி இருக்கிறதே, இந்த அளவுக்கு சமுதாயத்தை கெடுத்து விட்டது. யாரெல்லாம் ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் என்று பேசி ஸ்மார்ட் ஒர்க் என்பதற்காக ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறார்கள், பெரிய பெரிய அந்த ட்ரைனிங் சென்டர்லாம் வச்சு நடத்துகிறார்கள். அந்த ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு நடத்துறவங்க முதற்கொண்டு எப்படி நீங்கள் எளிமையாக உழைக்காமல் பணத்தை பெறுவது என்று சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இந்த கடமை என்ற அந்த அடிப்படையில் நடக்கக்கூடிய துரோகத்திற்கு பயிற்சியாளர்கள் என்றுதான் சொல்ல முடியும். அப்படிதான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் உழைப்பு என்பதன் மூலமாக நாம் பொருளீட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடியதுதான் aanmeegam. ஆன்மீகத்திலேயே எப்படி சுலபமாக பொருளீட்டுவது என்று சொல்லிக் கொடுக்கக்கூடுவதும் அதுவும் துரோகம்தான். அப்படி சொல்லக்கூடாது. அது சொல்லும் போது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆன்மீகத்தில் நீங்கள் உழைப்பை கொடுப்பதற்கான ஆற்றலை பெருக்கிக் கொள்ளுங்கள், அந்த ஆற்றலை அழிக்காமல் இருப்பதற்கு எங்கு பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள், அதன் மூலம் நீங்கள் உழைத்து நீங்கள் பொருள் ஈட்டுக் கொள்ளுங்கள் இப்படின்னு சொல்லி கொடுத்தா அது aanmeegam. அதை சொல்லவில்லை என்று சொன்னால் அங்கும் அது துரோகமாக மாறி. இது ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு இடம் இந்த கடமை என்பது. இப்ப இந்த இடத்துல அந்த கடமை என்பது பற்றி பேசணும்னா ரொம்ப பேச வேண்டி இருக்கிறது. ஆனால் இந்த கடமை என்பது இப்பொழுது என்ன ஆகிடுச்சு? இன்னைக்கு இன்னைக்கு தலைப்பு என்ன? கடமை தவறுவதும் கர்ம வினையே. அப்ப இப்ப என்ன பண்றோம்? அந்த கடமையை திருப்பி செலுத்தாமல் விடுவது. இது எங்கு எங்கு செலுத்தாமல் விடுவது? maharishi கடமைங்கிறது எங்க சொல்லிட்டாரு? தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம், அஞ்சு இருக்கு இல்லையா? அஞ்சுல தான் எனது கடமையை நான் செய்யவில்லை என்று சொன்னால் எனக்கு உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. சரி, இப்ப தான் குடும்பம் குடும்பம் என்று அடுத்த நிலை வருகிறது. இதுல என்ன வருகிறது கடமை அப்படின்னு பார்த்தா, அந்த பிள்ளைகள் பெற்றோர்கள் என்பது வருகிறது. இப்போ அதுக்கு அடுத்துதான் சமுதாயம் அப்படின்னு வந்தாச்சு. இப்போ சமுதாயத்திலிருந்து பெறக்கூடிய உழைப்பை, அந்த பொருளை நாம் திருப்பி செலுத்த வேண்டும், அது கடமை என்று சொல்கிறோம். அது யார் மூலமாக நமக்கு வந்தது? இந்த கடன் நமக்கு யார் மூலமாக வந்தது? நாம் எப்பொழுது உழைக்க ஆரம்பிக்கிறோமோ அதுவரை நாம் குழந்தையாக இருந்து அந்த உழைப்பை கொடுக்கும் வரை நாம் சமுதாயத்திலிருந்து பெற்றோம் என்று சொல்கிறோமே, யார் மூலமாக பெற்றோம்? அதை பெற்றோர்கள் மூலமாகத்தான் பெற்றோம். பெற்றோர்கள் தான் கொடுக்கிறார்கள். அதாவது உடலாலும் அறிவாலும் உழைத்து பொருளீட்டக்கூடிய ஒரு நிலை வரும் வரை அந்த குழந்தைகளுக்கு இவற்றையெல்லாம் சமுதாயத்திலிருந்து பெற்று தருவது இந்த பெற்றோர்கள். அதே போல அதை அந்த குழந்தைகள் இந்த பெற்றோர்கள் உழைக்க முடியாத நிலை வரும் பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதும் இந்த குழந்தைகளுடைய கடமை என்று இருக்கிறது. இப்ப என்ன ஆயிடுச்சு? இப்ப சமுதாயத்தின் மூலமாக பெறுகிறார்கள் அப்பா அம்மாவின் உதவியோடு. இப்பொழுது இவர்கள் வாழ ஆரம்பித்த பிறகு என்ன பண்ணுகிறார்கள்? இந்த சமுதாயத்தின் உழைப்பை சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் அல்லவா? அந்த கொடுக்கக்கூடியதை இவர்கள் உழைக்கிறார்கள். யார் மூலம் பெற்றோமோ அவர்களுக்கு இவர்கள் கொடுக்கவில்லை. பெற்றோர்களுக்கு இவர்கள் அந்த தேவையை பூர்த்தி செய்யாமல் அனாதையாக விட்டு விடுகிறார்கள் என்று சொன்னால், இது எப்படி அந்த சிந்தனை இவர்களால் முடிகிறது? எப்படி அதை விட முடிகிறது? இது நன்றி உணர்வு இல்லாத ஒரு நிலை அல்லவா? அப்ப இவர்களுக்கு கடமை என்பதை உணர்த்தும் பொழுது, நீ சமுதாயத்துக்கு கடமை செய்கிறோம் என்ற உணர்வோடு அவர் செய்தால், இதை நான் திருப்பி செய்கிறேன் என்ற உணர்வோடு செய்தால், இதை நான் பெறும்போது அப்பா அம்மா மூலம்தானே பெற்றேன், அப்ப அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது கடமை என்பது அவர்களுக்கு உணர்த்தப்படும். ஆனால் இப்பொழுது இன்றைக்கு பணி செய்யக்கூடியவர்களோ இந்த தொழில் செய்யக்கூடியவர்களோ சமுதாயத்தில் இருந்து பெற்றதற்காக நான் திருப்பி செய்வதற்காக இந்த கடமையை திருப்பி செய்கிறேன் என்ற உணர்வோடு வேலை செய்தால் தானே? இல்லவே இல்லை, ஒரு சதவிகிதம் கூட இல்லை. அதை சொல்லித்தரப்படவில்லை. அப்ப அது என்ன ஆகிறது? இதை நான் பணம் சம்பாதிப்பதற்காக நான் உழைக்கிறேன், பணம் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கிறதுக்கு எனக்கு ப சம்பா அதாவது வருமானம் வருகிறது என்ற உணர்வோடு மட்டும்தான் வேலை செய்கிறார்கள், தொழில் செய்கிறார்கள். அங்க அந்த கடமை என்ற உணர்வே கிடையாது.
ஆக இப்ப என்ன ஆகிவிட்டதுன்னா, இந்த கர்மயோகம் கர்மயோகம் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த தத்துவம் எங்கோ திசை மாறி சொல்லப்பட்டு விட்டது போல இருக்கிறது. இந்த கர்மயோகம் என்பதை அந்த பகவத்கீதையிலிருந்து கர்மயோகம் என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். கர்மயோகம் என்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு தெளிவான விளக்கத்தை maharishi அவர்கள் தான் கொடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கர்மயோகத்தை இந்த சமுதாயத்துக்கு விளக்கப்படவில்லை. இன்று வாழ்க்கை தத்துவத்தில் அறநெறிகள் மூன்றில் ஒழுக்கம், கடமை, ஈகை என்று இருக்கிறதே, அந்த கடமை என்பதை எவ்வளவு நேரம் விளக்கி கூறுகிறோம்? கடமை என்பதை விளக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு நாள் பயிற்சி கடமை என்பதற்கு மட்டும் நாம் பேசக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இப்பொழுது சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை சொல்லுவதே இல்லை. அப்ப இந்த உணர்வோடு இல்லாததனால் நான் உழைக்கிறேன், நான் பொருளீட்டுகிறேன், நான் என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், பெற்றோர்களுக்கு கொடுக்கணும் அவசியம் இல்லை என்றான். ஏன்? இப்போ பெற்றோர்கள் தான் இவர்களை வளர்த்தார்கள் என்பது இவருக்கு தெரியும் தெரியும். அதை இந்த அடிப்படையில் எப்படி பார்க்கணும்? சமுதாயத்திலிருந்து உழைப்பை நமக்கு பெற்றுக் கொடுத்தவர்களே இவர்கள் தான், இவர்கள் மூலமாகத்தான் பெற்றோம். அப்ப சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்கிறோம் என்ற உணர்வை வைத்திருப்பவன் பெற்றோர்களுக்கும் அதை கொடுப்பான். அப்ப அந்த உணர்வே இல்லாததனால் இங்கும் உணர்வு இல்லாமல் போய்விட்டது, சுயநலமாக மாறிவிட்டான். சரி, அப்ப இப்படி வரும் பொழுது இது எதை திருப்பி கொடுத்தா கொடுக்காதது என்பது, கடன் திருப்பி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது என்ன ஆகும் என்று ஒரு பார்வை. இப்ப பாருங்க, நான் திருப்பி கொடுக்கவில்லை. இது இன்னும் சொல்ல போனால் உழைக்காமலேயே உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்களுடைய அந்த கடமை தவறுவது என்பது வேறொரு பக்கம். அதற்கு காரணமே இந்த பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் தான் அவர்கள் உழைக்காமலேயே பொருள் பொருள் வர வேண்டும் என்று சேர்த்து வைத்தவர்களும் இந்த பெற்றோர்கள் தான். பாருங்கள், பெற்றோர்கள் அப்படியெல்லாம் சேர்த்து வைக்கிறார்கள். ஆனால் அந்த பெற்றோர்களுக்கே இவன் என்ன செய்வதில்லை, பராமரிப்பு செய்வது இல்லை என்ற ஒரு நிலை மாறிவிட்டது. இப்பொழுதாவது இந்த பெற்றோர்கள் அந்த நிலையிலிருந்து மாறுகிறார்களா? இந்திய பெற்றோர்கள் மாறுவதில்லை. அப்ப இந்திய பெற்றோர்களும் தனது குழந்தைகளை கெடுக்கிறார்கள் என்றுதான் இருக்கிறது. சரி, இப்ப இதுல என்ன முடிவான ஒரு விளக்கம் என்று சொன்னால், இப்போ இந்த கடனை திருப்பி செலுத்தாமல் இறந்து விட்டால் அந்த கடன் தள்ளுபடி ஆகிவிடுமா? இதுதான் கேள்வி. இன்றைய சிந்தனையுடைய ஆழம் அதுதான். தள்ளுபடி ஆகிவிடுமா என்று கேட்டால், அதாவது அந்த கடன் திருப்பி செலுத்த வேண்டியது முழுவதும் கர்ம வினையாக மாறிவிடும், கர்ம வினையாக மாறிவிடும். அப்ப நாம் துன்பம் கொடுக்கும் செயல்தான் கர்மவினை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. இப்பொழுது பெற்றோர்களுக்கு அவர்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யவில்லை என்று சொன்னால் அதுவும் துன்பம் தானே. இது நேரடியான துன்பம், அது கர்மவினை. சரி, சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதுவும் கர்மவினையாகத்தான் மாறும். அதுவும் சமுதாயத்துக்கு நாம் செய்யக்கூடிய துன்பம். நான் ஒன்றும் துன்பம் செய்யலையே அப்படின்னா, நீ தான் எல்லாத்தையும் எடுத்து அனுபவிச்சியே, எடுத்து அனுபவிச்சதை நீ திருப்பி கொடுக்கலையே. அப்ப எடுத்து அனுபவிச்சதுக்கு எடுத்து அனுபவிச்சையும் கொடுக்கல, இப்ப அதனால என்ன, இதை ஏன் கர்ம வினையாக மாற்றுகிறீர்கள்? அது இறையை இயற்கையிடம் தான் கேட்க வேண்டும். அதற்காக அது எப்படி சும்மா விடும்? இப்படியே விட்டு விட்டால் இதை தள்ளுபடி அப்படின்னு சொல்லி விட்டோம்னா எல்லா பேரும் இப்படியே உட்கார்ந்துட்டே சாப்பிட ஆரம்பிச்சிருவானே, ஏமாற்றி சாப்பிடக்கூடியவனாகவே இருப்பானே, அப்படி ஆகிவிடும் அல்லவா? ஆக இப்ப இந்த உழைக்காமல் சாப்பிடக்கூடிய பொருளை பெறக்கூடியது என்பது அந்த பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலை என்ற ஒரு நிலை வந்தது. அது யார்? உடலாலும் அறிவாலும் இயலாதவர்கள். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் இறை உணர்வோடு இருப்பவர்கள் தனது தேவைக்கு மட்டும் அதை ஆஹ் யாசகம் செய்து அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருந்தது இருந்தது. ஆக இது மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனை. இன்றைய சிந்தனையின் சாரம் என்ன என்று சொன்னால், கடனை திருப்பி செலுத்தவில்லை என்று சொன்னால், அது பெற்றோர்களுக்கு செலுத்தவில்லை என்றாலும் சமுதாயத்துக்கு செலுத்தவில்லை என்றாலும் அது நிச்சயமாக கர்ம வினையாக மாறும். அந்த கர்ம வினையில் பெற்றோர்களுக்கு செலுத்தாமல் இருக்கக்கூடிய அந்த கடமை தவறுவதில் வரக்கூடிய கர்ம வினை பல மடங்கு அழுத்தம் பெற்ற கர்ம வினையாக இருக்கும் என்பதையும் இன்றைய சிந்தனை துளியிலே நாம் தெரிந்து கொள்வோம். இதை விளக்கமாக நமது தமிழ் ஆனந்த யோகம் இப்பொழுது பல்வேறு இடங்களிலே சொல்லி வருகிறது. இதை இந்த கடமை என்பதை அறநெறி என்ற தலைப்பிலே விளக்கமாக நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த சிந்தனைகளை கேட்டு பாருங்கள். இந்த சிந்தனைகள் சமுதாயத்துக்கு செல்லட்டும். திருந்துபவர்கள் மாறுபவர்கள் மாறட்டும். மாறுபவர்களுடைய சந்ததி நன்றாக வாழும் என்ற ஒரு நம்பிக்கையில் நாம் நமது மாற்றத்தை கொண்டு வருவோம். ஆனால் சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய கடமை நாம் சொல்லிவிடுவோம். கேட்பதும் கேட்காததும் அந்த சமுதாயத்தினுடைய அறிவை பொறுத்து இருக்கிறது. அவர்களுடைய அறிவு நிலையை பொறுத்து இருக்கட்டும். இப்பொழுது இந்த மாதிரியான ஒரு அறம் சார்ந்த அதாவது துன்பம் நீங்கி நன்மை வாழ்வதற்கான ஒரு ஞானங்களை எல்லாம் கேட்பதற்கு தடையாக இருப்பதே இன்று இருக்கக்கூடிய அந்த கல்வியும் விஞ்ஞானமும் தான் என்று ஆகிவிட்டது. அதற்கு முன் இதை நாம் யாருக்கும் ஆஹ் சுலபமாக கொடுத்து விட முடியாது.
அவர்களாக எடுத்துக்கொண்டால் தான் இதை எடுத்துக்கொள்ள முடியும். அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இயற்கை பெரிய பெரிய துன்பங்களை கொடுக்கிறது. அந்த துன்பங்கள் வரும் பொழுது இதை கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் இதை நம் சமுதாயத்தில் விதைத்து வைப்போம். பெரிய துன்பங்கள் வரும் பொழுது அவர்கள் இதை தேடி வருவார்கள், அப்பொழுது எடுத்துக்கொள்வார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.